அவர் மகனை அவர் தான் பெருமையாக பேசணும். அடுத்தவங்களுக்காக காத்திருக்க முடியாதுல்ல. இன்னொருத்தர் வந்து தன் மகனை வந்து பெருமையாக பேசுவாங்கன்னு காத்திருக்க முடியாது. அவர் மகனை கொடுத்து அவர் பெருமையாக பேசுகிறாரு.
படம் ரீ ரிலீஸ் ஆகுது, simbu அவர்களை காணுமே.
சென்னையில் இல்லை, இருந்திருந்தால் அவரால் வந்திருப்பாரான்றது தெரியல. ஆனால் அவர் எங்கே இருக்கிறாருன்றதை நம்ம சொல்ல முடியாது. என்ன, அது ஒரு சென்னையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சென்னையில் இல்லைன்றது தான் நான் கேள்விப்படுறேன். துபாயில் இருக்கிறாரு சொல்கிறாங்க. அவர் துபாய்க்கு போனாரா இல்லைன்றது நம்ம வந்து அப்புறம் நீங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னான்னு கேட்பீங்க. பிரம்மாண்ட செட்டுகள் இருக்குல்ல, அதில் வந்து செட்டுகளை போட்டு அசத்துவார். பணத்தை வந்து தனியாக செலவு பண்ணி எடுக்கக்கூடியவர் தான். அந்த படம்லாம் இப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம பார்க்கறதுக்கு பிரமிப்பாக தான் இருக்கும். பட் அதை ஒப்பீட்டளவு சிலம்பாட்டம்னு சொன்னால், சிலம்பாட்டம் வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் எடுத்த படம் தான். அதில் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கல. சிலம்பாட்டம் வந்து சிம்புவோட படங்களும் சொ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் உயிருள்ள வரை உஷாவையும் நீங்கள் மைதிலி காதலி போன்ற படங்களை ரிலீஸ் ஆனால் அதுக்குள்ள வரவேற்பு, ஏன்னா TR ரசிகர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுவாங்க. இந்த விஜய், அஜித், simbu இவனுங்க எல்லாம் வந்து ஒரு விசிலடிச்சாங்க குஞ்சுங்களை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரெடி பண்ணாங்கன்னா இயல்பாக ரெடி ஆயிடுச்சு. அது அது விஜயா இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், அந்த அதான் அந்த டாப் டென் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது தனுஷா இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து ஒரு கும்பல் வந்து விசிலடிச்சாங்க குஞ்சுகளை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க என்ன செய்யணும்னா போய் அந்த போய் படத்தை போய் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு ரசிச்சுட்டு அப்படி வரும்போது ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஸ்டர்பாக இருக்குமே தவிர, அதை தாண்டி ஏன் அந்த ரீரிலீஸ் படம்லாம் ஓடுறதில்ல? இப்போ மங்காத்தா ஓடுது, படையப்பா போகுது, நீ பார்த்தோம். ஏன் தளபதி கூட ரிலீஸ் ஆச்சு இல்லையா? படையப்பா இருபத்தஞ்சு நாள் ஃபுல்லாகுது, புது படம் தான் நாலு நாள் ஓட மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் ரீ ரிலீஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஓடுன்னு சொல்ல முடியாது. அப்படியே ஓடினாலும் ஒரு காட்சி ரெண்டு காட்சி, ஏன்னா விசிலடிச்சான் குஞ்சுகள் மட்டும் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு போயிடுவானுங்க. TR க்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிலடிச்சான் குஞ்சுகள் TR கிட்ட பின்னாடி கிடையாது, simbu பின்னாடி இருக்கான், TR பின்னாடி கிடையாது. TR கிட்ட பின்னாடி இருக்கிறது எல்லாம்னு கேட்டிங்கன்னா, TR க்கு அந்த ரசிகர் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ். ஒரு தலை ராகம் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், அந்த ரெண்டு நாளைக்கு படம் ஃபுல்லாக போகும். விஜய் படம் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு படம் தொடர்ச்சியாக வந்து ரிலீஸ் பண்ணுவோம். நீங்கள் பண்ணுறது பெருசு இல்லை சார், பார்க்க வரணும்ல. ரிலீஸ் சிம்புவே இல்லை. ரிலீஸ் ஆகும்போது குறைஞ்சபட்சம் அந்த குறைஞ்சபட்சம் நீங்கள் சென்னையிலே இல்லைன்னு ஒரு தகவல் வருது இல்லை.
ஆமா, வந்தானே ஆகணும். வந்து
அதுக்காக வந்து மற்றவங்களாம் வந்து ரிலீஸ் பண்ணும்போது விஜய் வந்துடுறாரா தேட்டருக்கு, நான் தேட்டருக்கு வரணும்னு சொல்லல, தேட்டருக்கு வரணும்னு சொல்லல.
சில பேர்லாம் சொல்லுவாங்க
அந்த ரீ ரிலீஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அது நடித்த நடிகர் வந்து அவங்க அப்பா பேசுறது பெருமை இல்லை சார், அவர் பேசுறது தானே பெருமை. அவர் வந்து இந்த படத்தை அவர் சில அனுபவங்களை வந்து பேசுகிறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் எங்கே வேணா இருக்கட்டும் சார், simbu துபாயில் இருக்கட்டும், லண்டனில் இருக்கட்டும், எங்கேயோ இருக்கட்டும், TR வந்து தன் மகன் குறித்து பெருமையாக பேசுனதை நம்ம உள்ளே போக தேவையில்ல. ஏன்னா ஆட்டோ சங்கருடைய அம்மாவே வந்து என்ன சார் கேட்டால் என் மகன் அப்பாவின்னு பேசுனாங்க. ஆட்டோ சங்கர் யாருன்னு இல்லை.
சார், அதுக்காக ஆட்டோ சங்கர் simbu நீ
இவங்க சிலம்பாட்டம் படம் ரிலீஸ் ஆகும்போது விஜய் ரசிகர்கள்லாம் வந்து பார்க்கணுன்றதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்துறாங்கன்ற மாதிரி தெரியுதா இல்லையா?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு Cheguvera Jaisankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
silambarasan S T R அவர்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. இன்றைய நாளில் வந்து சிலம்பாட்டத்தினுடைய ரீ ரிலீஸ். சிலம்பாட்டம் படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். simbu அப்பா மகன் போன்ற ஒரு உறவை காமிச்சிருப்பாங்க. அதே சமயம் அதில் ஒரு மாசான நடிப்பை வந்து simbu கொடுத்துருப்பாரு. அந்த படம் இன்னைக்கு மறுபடியும் ரீ ரிலீஸ். இந்த நிலையில திரு T Rajendran அவர்கள் ஒரு மேடையில் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்கு.
ஒரு மேடையில் இல்லை, அதை ரீ ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த படக்குழு ஏற்பாடு பண்ண ஒரு மேடையில்.
ஆ அந்த மேடையில் ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு.
ம் ம்
அதுவும் இல்லாமல் தன் மகனை ரொம்ப பெருமையாக, ரொம்ப திறமசாலி என் மகன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்கலங்கி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சமீபத்தில் அவர் பொதுவாக மேடைகளில் போனாலும் கொஞ்சம் எமோஷனல், எப்போவுமே எமோஷனலாக பேசக்கூடிய டிஆருடைய அடையாளமே வந்து அதுதான். எமோஷனாக பேசுகிறவர், அடுக்கு மொழியில் பேசுகிறவர், திகட்ட திகட்ட அடுக்கு மொழியில் பேசுகிறவர். அது வந்து இன்றைக்கி இருக்கிற எங்களுக்கெல்லாம் கேட்டு பழகிடுச்சு. TR வந்தாலே அடுக்குமொழி அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை சார்ந்தவங்க தான் நாங்கள்லாம். இப்போ உங்களுக்கு மாதிரி ஆட்களுக்கு வந்து என்ன சார் மேடையில் வந்து அடுக்குமொழி பேசுகிறாரு அப்படின்னு ஒரு ஒரு திகட்டல் உங்களுக்கு இருக்கும். எங்களுக்கெல்லாம் பழகிடுச்சு, திகட்டுறதெல்லாம் தாண்டிட்டோம் நாங்கள், அந்த கட்டத்தெல்லாம் தாண்டிட்டோம். வழக்கமான அடுக்குமொழி, அதே சமயத்தில் மகன் குறித்து பேசும்போது எமோஷன் ஆகிறார், கொஞ்சம் கண் கலங்குறாரு, நம்ம பார்த்தோம். பட்டு அது வந்து வயதாகும்போது எப்படி தோல் சுருங்குதோ, நீ என்னதான் முடி வச்சுட்டு முடி இருக்குன்னு சொன்னாலும் சரி, தாடி இருக்குது அது இருக்குன்னு சொன்னாலும் உடலில் இருக்க அங்கங்கள் எல்லாமே சுருங்கம் தானே செய்யும். தோல் எப்படி சுருங்குதோ, இப்படி கையில் காலில் தான் இப்போ வயசாகும்போது, இப்போ எனக்கு இருபது வயசுல இருந்த தோல் இப்போ இருக்கா? இல்லை இல்லை இல்லையா? அது வந்து தோல் எப்படி சுருங்குதோ அதே மாதிரி வந்து உடலில் இருக்கிற அங்கங்கள் கூட வந்து ஒரு சுருக்கம் ஏற்படும், இதயம் கூட சுருங்கியிருக்கலாம். அதில் எளிதில் எமோஷனல் ஆகி கொஞ்சம் கண் கலங்கக்கூடிய டிஆரை பார்க்குறோம். இதே நாங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குற போது பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி பார்த்த வந்து சீரும் சிறுத்தை, சிங்கம், புலி அந்த மாதிரியான ஒரு TR வந்து நாங்கள் பார்த்த காலகட்டம் இருக்கிறோம் முப்பது வருஷம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வயது மூப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து அவருக்கு மகன் குறித்து பேசும்போது எமோஷன் ஆகிறாரு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், அந்த காரணங்கள் அவருக்கு தான் தெரியும் அவர் எதுக்காக கண் கலங்கினாருன்னு. ஆனால் மகன் குறித்து பேசும்போது கண் கலங்குறார். அதை நீங்கள் பெருமைக்குரியதாக எடுத்தால் கூட பரவாயில்ல, அவர் மகனை அவர் தானே பெருமையாக பேச முடியும்.
silambarasan
நீங்களா பேசுவீங்க? அவர் மகனை அவர் தான் பெருமையாக பேசணும், அடுத்தவங்களுக்காக காத்திருக்க முடியாதுல்ல. இன்னொருத்தர் வந்து தன் மகனை வந்து பெருமையாக பேசுவாங்கன்னு காத்திருக்க முடியாது. அவர் மகனை குறித்து அவர் பெருமையாக பேசுகிறாரு.
படம் ரீ ரிலீஸ் ஆகுது, ஆனால் simbu simbu அவர்களை காணுமே.
வேறு ஏதாவது வேலையாக இருக்கலாம். ஆனால் சென்னையில் இல்லைன்ற ஒரு தகவல் இருக்குது. சென்னையில் இல்லை, இருந்திருந்தால் அவரால் வந்திருப்பாரான்றது தெரியல. ஆனால் அவர் எங்கே இருக்கிறாருன்றதை நம்ம சொல்ல முடியாது. என்ன, அது ஒரு சென்னையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சென்னையில் இல்லைன்றது தான் நான் கேள்விப்படுறேன். துபாயில் இருக்கிறாரு சொல்கிறாங்க. அவர் துபாய்க்கு போனாரா இல்லைன்றது நம்ம வந்து அப்புறம் நீங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னான்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் நான் ஏர்போர்ட்டில் பார்த்தன போது அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று குரங்குகள் கிட்ட போனோம் இல்லையா? அந்த மூன்று குரங்குகள் நான் வந்து நயன்தாராவை துபாயில் மீட் பண்ண மாதிரி நீங்கள் வந்து சிம்புவை துபாயில் மீட் பண்ணீங்களா?
எந்த மூன்று குரங்குகள்? எந்த எந்த மூன்று குரங்குகளை சொல்றீங்க?
வலைபேச்சு குரங்குகள் தான் நான் சொல்கிறேன். இல்லை இப்போ துபாயில் இருக்கிறாருன்னு நான் சொல்கிறேன்.
உங்க நண்பர்களா?
இல்லைங்க, நான் இப்போ துபாயில் இருக்கிறாரு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு இருக்கிற சின்ன சின்ன தகவல் அடிப்படையில் simbu வந்து சென்னையில் இல்லைன்னு தெரியும், அவர் துபாயில் இருக்கிறாருன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்க. நீங்கள் அடுத்தது நீங்கள் என்ன செய்வீங்க, ஏர்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்பீங்க. அவங்க சென்னையில் இல்லை, இருந்திருந்தால் அவரெல்லாம் வந்திருக்கலாம். அதனால வந்து அவ்வளோதான், இவ்வளோதான் இவ்வளோதான் பதில். ஆனால் சென்னையில் இல்லை அப்படின்றது மட்டும் தெரியும். அவர் துபாயில் இருக்கிறாரா இல்லை வேற எங்கே இருக்கிறாரு, ஒரு வேளை அரசன் படம் ஷூட்டிங்கில் இருக்கிறாருன்றது எனக்கு தெரியாது.
சார், இப்போ T Rajendran அவர்கள் பேசும் பொழுது த இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உயிர் உள்ளவரை உஷா அப்படிங்கிற படத்துடைய ரீ ரிலீஸ் தான் வரதா இருந்ததான். ஆனால் silambattam படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் வந்து கேட்டதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்துட்டு விட்டு கொடுத்துட்டு இந்த படத்தை நீங்கள் ரீ ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஒருவேளை இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து எப்படி எப்படி பார்க்கப்பட்டிருக்கும்? உயிருள்ளவரை உஷா வரவேற்பு பெற்றிருக்குமா?
உயிருள்ளவரை உஷாவும் சிலம்பாட்டமும் வந்து எப்படின்னு கேட்குறீங்க ரிலீஸ் ஆனான்னு கேட்டால் ரெண்டுமே வெவ்வேறு காலகட்டத்தில் ரிலீஸ் ஆன படங்கள். அந்த படத்துக்கும் உயிருள்ளவரை உஷா படத்துக்கும் இந்த படத்துக்குமே ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம், ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. இருபத்தஞ்சி வருஷம் இருக்கு அந்த கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உயிருள்ளவரை உஷா வந்து படம் வந்து அது வேறு லெவல். அது அது வந்து அந்த காலத்து அது அது அந்த அந்த அதான் TR படங்களை வந்து நீங்கள் குறிப்பிட்டு ஒன்று ரெண்டு சொல்லிட்டே வந்தேன்னா, ஒருதலை ராகம் படத்தை பார்த்தது இப்போ எனக்கு நினைவு வருது. டூரிங் டாக்கீஸில் உட்காந்து பார்த்த அந்த நினைவு வருது. வேறு லெவல் படம் அதெல்லாம். அதுக்கு பிறகு உயிருள்ள வரை உஷாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மைதிலி என்னை காதலியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தேட்டருக்கு அல்லோகலப்பட்ட காலகட்டம் இருக்குது. TR வந்து அதகலப்படுத்துவார் உண்மையிலேயே அது. ஏன்னா மியூசிக்காக இருக்கட்டும், படத்தில் வர வசனங்களாக இருக்கட்டும், காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், பிரம்மாண்ட தயாரிப்புன்றது வந்து அப்படி தான் சொல்கிறோம். அதாவது என்ன, ஒவ்வொரு காலகட்டம் இருக்கு இல்லையா? அந்த சந்திரலேகா படம் வரும்போது அந்த பிரம்மாண்டமான செட்டு செட்டுகள் இருக்கும் சரிங்களா? அந்த மாதிரி சந்திரலேகா இப்போ வந்து ரிலீஸ் ஆன அந்த சந்திரலேகா இல்லை, விஜய் நடிச்ச அந்த சந்திரலேகா, நான் சொல்கிறது பழைய சந்திரலேகா சொல்கிறேன். அந்த மாதிரி பிரம்மாண்ட செட்டுகள் இருக்குல்ல, அதில் வந்து செட்டுகளை போட்டு அசத்துவார். பணத்தை வந்து தனியாக செலவு பண்ணி எடுக்கக்கூடியவர் தான். அந்த படம்லாம் இப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம பார்க்கறதுக்கு பிரமிப்பாக தான் இருக்கும். பட் அதை ஒப்பீட்டளவு சிலம்பாட்டம்னு சொன்னால் சிலம்பாட்டம் வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் எடுத்த படம் தான். அதில் வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கல. சிலம்பாட்டம் வந்து சிம்புவோட படங்களும் சொ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் உயிருள்ள வரை உஷாவையும் நீங்கள் மைதிலி காதலி போன்ற படங்களை ரிலீஸ் ஆனால் அதுக்குள்ள வரவேற்பு, ஏன்னா TR ரசிகர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுவாங்க. அது உயிருள்ள வரை உஷா இருக்கட்டும், மைதிலி காதலி இந்த படத்தெல்லாம் ஏன் ஒருதலை ராகமே ரிலீஸ் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து இது பண்ணாங்க. இதில் வந்து என்ன முழுக்க முழுக்க வந்து சிம்புவோட ரசிகர்கள். இப்போ எல்லா இதை சொல்கிறதுல ஒரு பாரபட்சமாக நான் பேசுவேன் எப்பவுமே. இந்த விஜய், அஜித்து, simbu இவனுங்க எல்லாம் வந்து ஒரு விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரெடி பண்ணாங்கன்னா இயல்பாக ரெடி ஆயிடுச்சு. அது அது விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், அந்த அதான் அந்த டாப் டென் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது தனுஷா இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து ஒரு கும்பல் வந்து விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவனுங்க என்ன செய்வாங்கன்னா போய் அந்த போய் படத்தை போய் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு ரசிச்சுட்டு அப்படி வரும்போது ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஸ்டர்பாக இருக்குமே தவிர, அதை தாண்டி ஏன் அந்த ரீரிலீஸ் படம்லாம் ஓடுறது இல்லை? படையப்பா ஓடுது, படையப்பா ஓடுது. ஏன் வந்து அடுத்த காலம் வரக்கூடிய வந்து விஜயோட படங்கள் வரிசையாக எடுங்க, ரீ ரிலீஸ் படம் எடுங்க. அவர் சொல்கிறார்ல, TR கூட சொல்கிறார், ஜனநாயகன் படம் வந்தால் கூட உயிருள்ள வரை உஷா படத்தை நான் தள்ளி வைப்பேன் அப்படின்னு சொல்ற காரணம் வந்து என்னுடைய நண்பன் சொல்றாரு.
விஜய்க்காக விட்டு கொடுப்பேன்னு சொல்றாரு
தள்ளி வைக்கிறது பெருசு இல்லை, அந்த படத்தையே தள்ளிடுறாங்கல்ல. இப்போ விஜயோட ரீரிலீஸோட படத்தை லிஸ்ட் எடுங்க, குஷியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கில்லியாக இருக்கட்டும், வரிசையா வா.
சார். ஆனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார்.
இருங்க இருங்க, ஏன் அது கூட பதறீங்க?
ம்
விஜயை பற்றி சொன்னால் ஏன் பதறீங்க? அதுதான் டிஆரும் சொல்கிறாரு, நான் என் நண்பர் தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. விஜய் முதல்ல ரீ ரிலீஸுன்றது எல்லா படமும் ஓடுறது கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க முதல்ல.
சரி,
இப்போ மங்காத்தா ஓடுது, படையப்பா போகுது, நீ பார்த்தோம். ஏன் தளபதி கூட ரிலீஸ் ஆச்சு இல்லையா? படையப்பா இருபத்தஞ்சு நாள் ஃபுல்லாகுது, புது படம் தான் நாலு நாள் ஓட மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் ரீ ரிலீஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஓடுன்னு சொல்ல முடியாது. அப்படியே ஓடினாலும் ஒரு காட்சி ரெண்டு காட்சி, ஏன்னா விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் மட்டும் பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு போயிடுவானுங்க. ஆனால் உயிருள்ள வரை உஷாவாக இருக்கட்டும், மனிதனுக்காக ஜென்ரல் ஆடியன்ஸ் வருவாங்க,
நான் கேட்க வந்தேன், அதுக்கு பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ்லாம் உண்மையிலே அவ்வளோ தூரம் வருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா வருவாங்க. ஏன்னா அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து அந்த படத்தை எப்படி மேக்கிங் எப்படி இருக்குது, எப்படி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, ஸ்க்ரீன் பிளே, ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ரசிப்பாங்க. அந்த வரவேற்பு வந்து சிலம்பாட்டத்துக்கு கிடைக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது டவுட். சிலம்பாட்டம் வெற்றி படம்ன்றதுலாம் சந்தேகம் கிடையாது. பெரிய மாஸ் வெற்றிலாம் சொல்ல முடியாது. டபுள் ரோல் பண்ணியிருப்பார் simbu படங்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படம் தான். ஆனால் இப்போ TR பேசுகிறான்னு நம்ம பேச முடியாது சார். TR வந்து தன் மகனுக்காக பேசுகிறாரு, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு, புகழ்ந்து தள்ளுறாருன்னா அது வேற. நம்ம நிறை குறை ரெண்டுத்தையும் பேசணும்ல. நான் நான் நீங்கள் இதே மன்மதன் படம் வந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு சிம்புவோட ஹிட்டான படங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரிங்களா, அது இன்னைக்கு ரிலீஸ் பண்ணோம்னாக்கா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒரு நாள் அந்த மூணு ஷோ ஃபுல்லாகும். ஆனால் ஏன்னா அவங்களுக்குன்னு உள்ள ரசிகர் ஜென்ரல் ஆடியன்ஸ் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது டவுட். இதுதான் முதல்ல புரியுது. ஆனால் டிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிலடிச்சாங்குஞ்சிகள் TR கிட்ட பின்னாடி கிடையாது, simbu பின்னாடி இருக்கான், TR பின்னாடி கிடையாது. TR கிட்ட பின்னாடி இருக்கிறது எல்லாம்னு கேட்டிங்கன்னா டிஆருக்கு அந்த ரசிகர் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ். ஒரு தலை ராகம் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், அந்த ரெண்டு நாளைக்கு படம் ஃபுல்லாக போகும். அந்த அளவுக்கு வந்து லவ் சப்ஜெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் புரட்டி போட்ட படம்.
ஆனால் அதே படத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு வேறு வந்து விண்ணை தாண்டி வருவாயா நீங்கள் ரீரிலீஸ் பண்ணாலும் கூட அந்த ஒப்பீட்டளவில் போகாது. இன்றைக்கி அவர் சொல்கிறாரு விண்ணை தாண்டி வருவாயா நல்ல நல்ல நான் வந்து பாரபட்சமாக பேசலை. ஆனால் இந்த வசூல்லையும் சரி, இல்லை நாட்கள் ஓடக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்பமான நாட்கள் தான் போகும். அது ரொம்ப ரொம்ப சொற்ப நாட்கள். அது கேட்டால் ஒரு நாள் அந்த ரெண்டு நாள். இப்போ படையப்பா இருபத்தஞ்சி நாள் ஓடுது, பத்து நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மங்காத்தா. பட் அந்த அளவுக்கு போகுமானா கிடையாது. அது காரணம் என்ன, அந்த ஆடியன்ஸ் தான். அஜித் கிட்ட இருக்கிற ஆடியன்ஸ் வந்து விஜய் கிட்ட கிடையாது, விஜய் கிட்ட இருக்கிற ஆடியன்ஸ் வந்து அஜித் கிட்ட கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன் விஜய் படம் வந்து பார்த்தா பெரிய மாஸ், அவர் தான் சூப்பர் ஸ்டார்லாம் சொல்கிறாங்கல்ல, ஏன் வந்து ரீலீஸ் படம்லாம் அவுட் ஆகுது?
ம்
எல்லா படம் எடுத்துங்க நீங்கள். என்ன இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆனது வந்து அந்த ஒரு வருஷம் ரிலீஸ் ஆன எல்லா படமும் நீங்கள் எடுங்க, எல்லாமே ஸ்கேமில் தான் ஓடிச்சு. ஸ்கேம் மீன்ஸ் என்ன, இவங்களே டிக்கெட்டை புக் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு பார்த்தா தேட்டர் போனால் காலியாக கிடக்கும், சும்மா சீன் ஓட்டுறதுக்காக.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கலாமே.
அதை தான் நான் சொல்கிறேன். அது மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். வந்து விஜய் படம் வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு படம் தொடர்ச்சியாக வந்து ரிலீஸ் வந்து நீங்கள் பண்ணுறது பெருசு இல்லை சார், பார்க்க வரணும்ல. இப்போ நான் இப்போ நீங்கள் கேட்கறதுனால நான் தவிர்க்க முடியாமல் இதை சொல்லிடுறேன். சொன்னால் தான் உங்களுக்கு சந்தோஷப்படுவீங்கன்னு தெரியுது, உங்கள் முகத்தை பார்க்கும்போது தெரியுது.
சரி சொல்லுங்க.
இப்போ ரீ ரிலீஸு ரிலீஸு சிம்புவே இல்லை. ரிலீஸ் ஆகும்போது குறைஞ்சபட்சம் அந்த குறைஞ்சபட்சம் நீங்கள் சென்னையிலே இல்லைன்னு ஒரு தகவல் வருது இல்லை.
ஆமா வந்தானே ஆகணும் வந்து. ம்
அதுக்காக வந்து மற்றவங்களாம் வந்து ரீலீஸ் பண்ணும்போது விஜய் வந்துடுறாரா தேட்டருக்கு?
சில பேர்லாம் சொல்லுவாங்க
நான் தேட்டருக்கு வரணும்னு சொல்லல, தேட்டருக்கு வரணும்னு சொல்லல. அந்த ரீ ரிலீஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அது நடித்த நடிகர் வந்து அவங்க அப்பா பேசுறது பெருமை இல்லை சார், அவர் பேசுறது தானே பெருமை. அவர் வந்து இந்த படத்தை அவர் சில அனுபவங்களை வந்து பேசுகிறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் எங்கே வேணா இருக்கட்டும் சார், simbu துபாயில் இருக்கட்டும், லண்டனில் இருக்கட்டும், எங்கேயோ இருக்கட்டும், படம் ரிலீஸ் ஆகுது, நீங்கள் நடித்த படம், நீங்கள் நடித்த படம், நீங்கள் நடித்த படம், ரெண்டு ஒரு வார்த்தை அனுபவங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அது வந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக இல்லையா? நான் கேட்குற பதில் சொல்லு. நான் நியாயமாக பேசுறேன்னா, நேர்மையாக பேசுறேன்னா, யாரையும் வந்து அடித்து பேசணும், தரக்குறா பேச கிடையாது.
ப்ரொமோஷன் கரெக்டு தான். இல்லை இல்லை
உங்கள் படம் ரீரிலீஸ் ஆகுது, நீங்கள் பேசாம உங்கள் அப்பா வந்து பேசிட்டு இருக்கிறாரு. இவ்வளோதான் தமிழ் சினிமாவோட லட்சணம். நீங்கள் நடித்த படம் ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்கள் அந்த அனுபவம் இருக்கா இல்லையா? அந்த அனுபவம் இருக்கா இல்லையா? எப்படி வந்து ஸ்னேகாவோட நீங்கள் டூயட் பண்ணீங்க, அது பேசலாமே. எப்படி இந்த ஸ்டண்ட் காட்சி எப்படி நடிச்சிங்க? முதல் ரோல் ரொம்ப நல்லா இருக்கும் சிலம்பாட்டம் படத்தில், அப்பா ரோல்ன்ற அந்த ரொம்ப நல்லா இருக்கும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது bgm, யுவன் bgmலாம் ஃபயர் ஃபயராக இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரோல், மகன் ரோலோட அப்பா ரோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படத்தை வந்து நான் ரசித்து பார்த்தோம். அப்படிங்கும்போது அப்போது சம்மந்தப்பட்ட நடிகரும் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை இந்த வந்து ரீலீஸை பற்றி பேசினா தானே சார் பெருமை, அதெல்லாம் மகிழ்ச்சி. இன்னும் அந்த ரசிகருக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் TR வந்து தன் மகன் குறித்து பெருமையாக பேசுனதை நம்ம உள்ளே போக தேவையில்ல. ஏன்னா ஆட்டோ சங்கருடைய அம்மாவே வந்து நான் சரி கேட்டேன்னா என் மகன் அப்பாவின்னு பேசினாங்க. ஆட்டோ சங்கர் யாருன்னு இல்லை, ச ச நான் அப்படி சொல்லலை, நீங்கள் தப்பா புரியுங்க.
சார் அதுக்காக ஆட்டோ சங்கர் simbu நீங்க
தன் மகன் எவ்வளோதான் வந்து இதுவாக இருந்தாலும் அந்த பெற்ற தாய் தகப்பன் வந்து பெருமையாக பேசக்கூடிய அது உதாரணத்தை தான் நான் சொன்னேன். ஆட்டோ சங்கர் கொண்டு வந்து நான் சிம்புவோட ஒப்பில்லைங்க. அந்த எப்பவுமே தன் மகன் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் அது பெருமையாக தான் பேசுவாங்கன்னு சொல்கிறேன். நான் தப்பாக சொல்லுன்ற தயவு செய்து அப்படி நினச்சேன், நான் அப்படி சொல்ல. ஆனால் இருந்தாலும் TR வந்து ஒரு மேடையில் வரும்போது அந்த மேடையில் என்னவோ அது மட்டும் பேசணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உயிருள்ள வரை உஷா வந்து படத்தை நான் ரிலீஸ் பண்ண வரும்போது இவங்க வந்து கேட்குறாங்க டேட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரி, அதெல்லாம் நான் தள்ளி வச்சுட்டேன் சொல்கிறத விட முடிச்சிடணும். ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆனால் கூட நான் வந்து தள்ளி வைப்பேன். ஏன்னா அவர் என் நண்பர்னா.
சார் பெருந்தன்மையை பார்க்கலாம்ல.
அப்போ நான் கேட்குறேன், இப்போ ரஜினி வரார் சார், அடுத்தது சந்திரமுகி ரிலீஸுக்காக கேட்குறார் சார், என்ன சார் பண்ணுவீங்க? தள்ளி வச்சுருவீங்களா சார்? கமல் வரார் சார், அவரும் வந்து நான் உங்களுடைய சகல கலாவல்ல நாங்கள் ரீலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறார் சார், அப்போ நீங்கள் தள்ளி வச்சுருவீங்களா சார்? வர எல்லாரும் நண்பர் தானே, எல்லாரும். இந்த இடத்துல தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் அரசியல் பேச்சுன்றது. இதுதான். நாங்கள் ஒன்றும் அறிவு இல்லாமல் கிடையாது. TR இந்த இடத்துல அரசியல் பண்ணுறாரு. தன் இந்த சிலம்பாட்டம் படத்தை விஜய் ரசிகர்கள்லாம் வந்து பார்க்கணுன்றதுக்காக விட்ட டைலாக் தான் அது. நாங்கள் ஒன்றும் வந்து எங்களுக்கெல்லாம் சின்னதுலேயே காது குத்தி அந்த ஓட்டையெல்லாம் அடைஞ்சிச்சு, இப்போ உள்ள நுழைக்க முடியாது.
புரியுது.
எதுவும் புரியுதா சொல்றது? அவசியமற்ற பேச்சு, அளவோட பேச்சு இருக்கணும் சார்.
ம்
இது நீங்கள் simbu குறித்து நீங்கள் பேசுறது வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி இல்லைம்மா இல்லைம்மா, நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் பேசக்கூடாதுன்ற நான்.
சார் அதுக்காண்டி ஸ்ட்ராட்டஜி இல்லாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
இப்போ அஜித் வந்து கேட்குறாரு சார், அஜித் எதிரியா சார்? அஜித் வந்து கேட்குறாரு, சிட்டிசன் படத்தை நான் வந்து ரீரிலீஸ் பண்ணணும் சார், கொஞ்சம் வழி விடுங்க சார்.
ரீ ரிலீஸ் பண்றேன்.
நான் இல்லை சார், நான் கேட்குறேன்.
எத்தனை ரீ ரிலீஸு?
நான் அப்போ என்ன செய்வீங்க? அஜித் என்னோட விரோதி அப்படின்னீங்களா? விஜய் நண்பர்னு சொல்றதுக்கு காரணம் யாருக்கு யார் ஏன் நண்பர்? எஸ்ஏசி நண்பர்னா பரவாயில்ல, ஒரு வயசு இதெல்லாம் இருக்கு. நண்பர் சொல்றது புரியுதுங்களா? சமீப காலமாக வந்து சிம்புவும் சரி TR உம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு சொம்பு அடிக்கிறத பார்க்குறோம். விஜய்க்கு சொம்பு அடிக்கிறத பார்க்குறோம் இல்லையா? உண்மைதானே? ஏன்னா நான் ஆதாரமும் பேச மாட்டேன். இந்த ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது சிக்கல் ஏற்படும் போது கூட ஒரு சில நடிகர் மட்டும், சிபிராஜ், அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, அதுக்கப்புறம் வந்து simbu, அதுக்கப்புறம் simbu தான் ரொம்ப முக்கியமான. நீங்கள் வந்து கடந்த காலத்தில் எவ்வளோ கடந்து வந்திருக்கீங்க. யார் இவர்? எவரு?
simbu விஜயா
விஜய். அதனால் நீங்கள் வந்து இதே நீங்கள் வெற்றி கொள்வீங்க.
இந்த புரியுதா சொல்றது? ஏற்கனவே இந்த ஜனநாயகன் படம் வந்து அரசியலாய் கந்தல் கோலமா இருக்கு சார். ஏகப்பட்ட அரசியல் இருக்கு சார். அதுக்கு பின்னாடி படமே அரசியல் படம், அரசியலாகவும் ஆயிடுச்சு ரிலீஸு. அதுல எதுக்கு தேவையில்லாம நீங்க வந்து உங்க கருத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு, சரி அது கருத்து. இப்போ அடுத்தது இது, அடுத்தது அடுத்த கட்டமா அப்பா என்ன சொல்றாரு, விஜய் என் நண்பர். அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க சிலம்பாட்டம் படம் ரிலீஸ் ஆகும்போது விஜய் ரசிகர்கள்லாம் வந்து பார்க்கணுன்றதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்துறாங்கன்ற மாதிரி தெரியுதா இல்லையா?
ம்
இப்போ புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? இது அரசியல். அதனால தான் சொல்றேன், மேடையில் வந்தீங்கன்னா என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட் வரைக்கும் போய் பேசிட்டு போனால் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் ஒரு இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தக்லை படம் வந்து எதனால் காலியாச்சு? படம் சரியில்லை கிரியில்லை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் வந்து படம் வந்து வந்து போர் குவாலிட்டி, அது வந்து கதை இல்லை, ஒரு மண் இல்லை, மட்டும் இல்லை, அது மணிரத்னம் படமாக இல்லை, கமல் படமாக இல்லை, அது போயிடுச்சு காலியாச்சு, அதெல்லாம் விடுங்க ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி வந்து பேசுன கமல் பேசுன அந்த இது இருக்கு இல்லையா, அது தோல்வியை தாண்டி படுதோல்விக்கு காரணம். ஒரு சர்ச்சையான பேச்சு உங்களுக்கு தெரியும். மேடையில் வந்து அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் வந்து பேசும்போது சில வார்த்தைகள் பேசி தேவையில்லாமல் சர்ச்சையாகி அதனால் வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்தது. இதை ஏங்க இந்த இடத்துல வந்து இவர் பேசினாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசினாருன்னு.
தேவையே இல்லாத பேச்சாச்சே.
அதனால் இந்த இப்போ பெரும்பாலும் இந்த சினிமாக்காரர்களுக்கு, அது இயக்குநராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், இந்த மேடையில் வந்து தேவையில்லாத விஷயங்களை உளர்றதுன்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. சிலம்பாட்டம் படம் ரிலீஸ், அதில் உயிருள்ள வரை வந்து ரிலீஸ் பண்ணும்போது அவங்க கேட்டாங்க, அதை நீங்கள் விட்டு கொடுத்தீங்க, தன் மகன் குறித்து நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க, இதெல்லாம் ஓகே. நம்ம வந்து இல்லை, அது கமெண்ட்லேயே இப்போ நம்மளே அதில் ஒரு கமெண்ட்லேயே நான் படித்தேன், அதில் ஒருத்தர் நல்லா போட்டிருக்காரு கமெண்ட், அது யாருன்றது நமக்கு தெரியாது, நல்லா போட்டிருக்காரு. என்னென்னா டாப் ஃபைவ்ல வந்து simbu இருந்திருக்கணும் உண்மை. அதாவது சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷெடியூல் படி வந்து ப்ராப்பராக வந்து ஷூட்டிங் கரெக்டாக அட்டன் பண்ணி கரெக்டாக பேரை கெடுத்துக்காமல் இருந்திருந்தால் டாப் ஃபைவ்ல இருந்திருக்கணும்னு சொல்கிறார். யாரோ ஒருத்தர் போடுறார் பதிவு, அது யாருன்னு நமக்கு தெரியாது. உண்மையாக தானே, உண்மையாக தானே.
ம் ஆனால் simbu என்ன டைலாக் பேசுவார்ல.
ஏன்னா ரஜினி பாருங்க, ரஜினி, கமல், விஜய், அஜித், அடுத்தது சூர்யா இல்லையா? அதுக்கு அடுத்தது இன்னும் அடுத்த வட்டம் வருது, அந்த அடுத்த வட்டத்தில் வந்துடுறாரு யாரு, தனுஷ், simbu, இப்படி வந்துடுறாங்க. ஆனால் உங்களுக்கு இவர் simbu க்கு இருக்கிற அந்த திறமைக்கு, சினிமா நாலெட்ஜுக்கு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய TR மிகப்பெரிய ஆளுமை தன் மகன்ற போது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக சரியாக நீங்கள் வந்து உங்கள் கவனம் சிதறாமல் இருந்திருந்தா, நம்ம ரொம்ப டீப்பாக பர்சனலாக போத்தவள இருந்திருந்தா, அந்த டைம் ஷெடியூல் மட்டும் கரெக்டாகவே பயன்படுத்தியிருந்தா இன்னைக்கு வந்து டாப் ஃபைவ்ல வந்திருப்பார்ல. நீ டாப் ஃபைவ்ல வந்து simbu இல்லையே, டாப் டென்ல வந்துடுவார்.
பட் டாப் ஃபைவ்ல வந்திருக்கணுன்ற நான் அந்த வருத்தம் அந்த ஏக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து தப்பாக வந்து சொல்லணுன்றது கிடையாது. ஆனால் சரி, கடந்து போயிடுச்சு. அதில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி வந்து பேசும்போது தேவையற்ற அரசியல்லாம் பேசக்கூடாது. உங்களைத்தான் நீங்களே உங்களை புத்திசாலியாக பேசக்கூடாது. எங்களுக்கும் இங்கே அறிவு இருக்குது கொஞ்சம். நீங்கள் எதுக்காக விஜய் இழுத்து வந்து பேசுறீங்கன்றது தெரியுது. அரசியல் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட விஜய் பார்வை கூட உங்களுக்கு இருக்கட்டும், அரசியல் ரீதியாக உங்களுக்கு மாற்றுக்கிறது கூட திமுக மீது கூட இருக்கட்டும், அது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல, உங்களோட அரசியல் நிலைப்பாடு கூட வச்சுங்க. ஆனால் ஒரு மேடையில் வந்து பேசும்போது என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். நீங்கள் திகட்ட திகட்ட நீங்கள் வந்து அடுக்குமொழி பேசுகிறீங்க. அந்த அடுக்குமொழியே முன்னாடிலாம் வந்து கோர்வையாக இருக்கும். இப்போவே அது செதறுது, அந்த கோர்வை வரல, அடுக்குமொழியிலே செதறுது. அப்போ என்ன அர்த்தம்? வயசாயிடுச்சு, புரியுதுங்களா? அதனால் ஒரு படத்தில் உங்கள் அடுக்குமொழியை பேசிட்டாரு விஜய்ன்றதுனாலேயே அதையே வச்சு நீங்கள் வந்து உருட்டக்கூடாதுல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன, இந்த மேடையிலேருந்து TR கொஞ்சம் ஓவர் எமோஷனலாக போகக்கூடாது. எமோஷனலாக பேசுறது தப்பு. தன் மகனுக்காக கண்ணீர் விடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் மகனுக்கு அவர் தானே கண்ணீர் விட முடியும், அதெல்லாம் சரி. ஆனால் அதை தாண்டி வந்து நீங்கள் வந்து அரசியலில் வந்து பேச வரும்போது தேவையில்லாமல் விஜயை கொண்டு ஜனநாயகன் படம் வந்தால் கூட நான் வந்து நான் வந்து வழி விடுவேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ன கேட்டால் அவர் என் நண்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் நண்பர் வந்து அவருடைய ரசிகர்லாம் வந்து என் மகன் படத்தை வந்து பாருங்க அப்படி சொல்கிற மாதிரி ஆயிடுதுல்ல. அப்போது ரஜினி படம் வந்தால் என்ன பண்ணுவீங்க, கமல் படம் வந்தால் என்ன பண்ணுவீங்க, யார் படம் வந்தாலும் சொல்லுங்க, விஜயகாந்த் படம் வந்தால் என்ன பண்ணுவீங்க இல்லையா? ஆனால் அளவுக்கு மீறி பேசக்கூடாது, அளவோடு பேசணுன்ற நான். சரிங்களா? என்ன இருந்தாலும் ஊருக்கு உண்மை தெரியும். நாம் என்னதான் நம்ம பேசினாலும் ஊருக்கு உண்மைன்றது வெளிச்சம் வெளிச்சமாக தெரியும். யாரோ ஒருத்தர் கமெண்ட்ல போட்டு விட்றான்ல, புரியுதா சொல்றேன்? நம்ம அந்த இடத்த கூட நம்ம வரல, நம்ம எதிராக வந்து விமர்சனம் பண்ணணுன்ற நம்ம நோக்கம் கிடையாது. டிஆரையோ சிம்புயோ தப்புனா தப்புன்னு சொல்லுவோம், அது வேற விஷயம். நீங்கள் என்னதானாலும் பார்த்தீங்கன்னா தக்லை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா simbu வந்து நடிச்சேரக்கூடாதுன்னு நான் பேசுனேன். அது பெரிய டிசாஸ்டர் ஆனதுக்கு காரணமே கேட்டால் சிம்புவோட கேரக்டர் டோட்டல் டேமேஜ். அது என்ன சொல்ல போனால் சிம்புவோட ஸ்டேட்டஸே காலியாச்சு அந்த படத்தில். ஸோ அதனால அந்த படத்தில் அது வேற. ஆனால் ஆதரவான சில கருத்துக்கள் நம்ம பேசணுன்றதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொம்பெல்லாம் அடிக்க முடியாது. அதே சமயம் எதிராக பேசணும் நோக்கம் நமக்கு கிடையாது. நேர்மையாக பேசணும். TR பேசுனது ஓவர், அதிகபட்சமாக நீங்கள் பேசக்கூடாது. ஒரு மேடைக்கு வந்திருக்கேன், அந்த மேடையோட நோக்கம் என்னமோ அதை மட்டும் நீங்கள் பேசுங்க. அதை விட்டு ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆனாக்கா நான் வழி விடுவேன், காரணம் கேட்டால் அவர் என் நண்பர். அப்போ மற்றவங்க ரஜினி யாருன்றதை சொல்லிடுங்க, அஜித் யாருன்னு சொல்லிடுங்க, விஜயகாந்த் யாருன்னு சொல்லிடுங்க, இவங்க யார் படம் பொதுவாக சொல்லுங்க. வேற யாரு வந்து படம் வந்தாலும் என்னுடைய நண்பராக இருந்தால் நாங்கள் வழி விடுவேன் அப்படி சொல்லுங்க இல்லையா? அதுதான் சரியா இருக்கும். ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையான்னு அது கோர்ட்டில் இருக்குது, சரிங்களா? தேவையில்லாத அந்த ஒரு வார்த்தை தான் இப்போ நமக்கு அங்கே சர்ச்சையாகுது. மற்றபடி தன் மகனை குறித்து பேசுறதுன்றது இயல்பாக எல்லாரும் அப்படி தானே சார். நாளைக்கு உங்கள் மகனை வந்து பேசினாலும் நீங்கள் புகழ்ந்து தான் பேசுவீங்க. என் பா என் மகன் மாதிரி அப்பாட்ட இல்லைன்னு தான் பேசுவோம். நானும் அப்படி தான், எல்லாரும் அப்படி தான். ஆனால் நாம் அப்படி கிடையாது, சொல்கிறேன் நான்.
ஓகே.
பேசுவோம், ஆனால் லிமிட்டோடு நிறுத்துவோம். ஏன்னா நம்ம மகன்களுக்கே பிடிக்காது நம்ம புகழ்ந்தோம்னா, புரியுதா சொல்கிறது?
ஆமாம்.
ஆனால் ஒரு வகையில் சந்தோஷம், அப்பா மகன் வந்து கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. எஸ்ஏசி விஜய் மாதிரி இல்லாமல் டிஆரும் சிம்புவும் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்றது மட்டும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆனால் எல்லா மகன்களும் அப்பாவை பற்றி சொல்கிற ஒரே வார்த்தை தான்
சார் இது வேற சார், இது வேற. நான் சொல்ல வர்றது கேட்டால் ஒரு மகன் குறித்து ஒரு பெருமையாக பேசுகிறதும் சரி, அது எப்பவுமே டிஆரும் வந்து சிம்புவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து தன் அப்பா வந்து அவர் குறை சொன்னதாக கிடையவே கிடையாது. ரியாக்ட் பண்ண இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒதுக்கிறது வெறுக்கிறது இதெல்லாம் வந்து அவருடைய நண்பர் யார், டிஆருடைய நண்பர் விஜயோட வேலைகள் இது.
விஜய்.
அப்பனை மதிக்காமல் இருக்கிறது, ஆமாம், அதெல்லாம் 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 இல்லை அதெல்லாம் இருக்குது.
பூமர் பூமர் டாடி.
பட் நம்ம வந்து என்ன இந்த இடத்துல வந்து பார்த்தா சிம்புவும் டிஆரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்றது நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் நண்பர்னு சொல்லும் போது அந்த நண்புக்கு நட்புக்கு ஒரு மரியாதை, டிஆருடைய நட்புக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதைக்கு உகந்தவரா விஜய்ன்றதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. அவ்வளோதான். அதோட அளவோடு பேசுறது நல்லது TR. இங்கே யாரும் வந்து காதில் கடுக்கன் போட்டுலாம் இல்லை, சரிங்களா? அதெல்லாம் சின்னதுலேயே குத்தி அது வந்து ஓட்டையெல்லாம் மறைஞ்சிருச்சு பாருங்க. ஏதாவது இருக்கா? ஓட்டை இருக்கா? இல்லை இல்லை, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.